வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் சித்திரை பிரம்மோற்சவத்தில் இன்று வந்து சுவாமி பக்தவச்சல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் சேஷ வாகனத்தில் இன்னைக்கு வந்து வீதி உலா வந்தாருங்க. அந்த காட்சி தாங்க பார்க்குறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலின் தினந்தோறும் உற்சவத்தை பார்க்க நம்ம vasanth_since1991 பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, ஓம் நமோ நாராயணா. இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அனந்தகாலம் வாழும் கண்டாடை குமார சுவாமிகளுடைய ஆச்சாரியர்கள்.